ஹாய் யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் நலமா இருக்கீங்களா? கனிவான வணக்கங்களோட சங்கீதா. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா அமுக்ரா கிழங்கு. இந்த அமுக்ரா கிழங்கோட பயன்கள் என்னென்ன, அது எந்த அளவுக்கு ஒரு சத்துக்களை கொடுக்குது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம யோகம் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க. இந்த அமுக்ரா கிழங்கோட வடமொழி பெயர் என்ன அப்படின்னா அஸ்வகந்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அஸ்வம் அப்படின்னா குதிரை, கந்தம் அப்படின்னா அது வந்து கிழங்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அஸ்வகந்தம் அப்படின்னா அந்த அமுக்ரா கிழங்குக்கு தான் நம்ம வந்து வடமொழியில அஸ்வகந்தம் அப்படின்னு சொல்றோம். கிழங்கை வந்து மோஸ்ட்லி எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து ஆண்மை குறைபாடு இல்லாமல் விந்தணு குறைபாடு இல்லாமல் வச்சுக்கக்கூடிய ஒரு கிழங்கு அப்படிங்கிறது தான் வந்து பேசிக்காக மக்களோட தாட்டாக இருக்குது. பட் அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல நோய்களுக்கு இந்த அமுக்ரா கிழங்கு வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. அதை பற்றின முழு விவரமும் நம்ம இனிமேல் பார்க்கலாம். இந்த அமுக்ரா கிழங்கு வந்து ஆண்களுக்கு மட்டும்தானா, பெண்களுக்கு எந்த ஒரு நோய்க்குமே ரெமெடி கிடையாதா அப்படிங்கிற கேள்விகளும் இருக்கலாம். ஆனால் ஆண்களுக்கு மட்டும் இல்லாமல் பெண்களுக்குமே வந்து கேன்சர், மலட்டுத்தன்மை, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு ஒரு சூப்பரான ரெமெடியாக இந்த அமுக்ரா கிழங்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு எந்த மாதிரி எல்லாம் பயன்படுது அப்படின்னா விந்தணு குறைபாடு, விரைப்புத்தன்மை இல்லை, நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்க்கும் இந்த அமுக்ரா கிழங்கு, அமுக்ரா பொடியை வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்ல ரெமெடியை நம்ம பார்க்க முடியும். இந்த அஸ்வகந்தம் பார்த்தீங்கன்னா ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ்க்கு கூட ஒரு அருமருந்தா இருக்குன்னே சொல்லலாம். அதாவது மெயினாக வந்து ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது இப்போ கைகளே ஒரு பொருள் எடுக்க முடியல, கைகளை தூக்க முடியல, இந்த மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வாதம், பக்கவாதம், முடக்குவாதம், இந்த மாதிரி 80 வகையான வாதங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கு எல்லாமே இந்த அமுக்ரா கிழங்கு, அதாவது இந்த அஸ்வகந்தம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அருமையான ஒரு ரெமிடியாக தான் இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா மசில் சம்பந்தமா, அதாவது தசைகள் சம்பந்தமான நோய்களுக்கும் இந்த அஸ்வகந்தா வந்து ஒரு அருமருந்தா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தசைகள் எல்லாமே ரொம்ப பெயினா இருக்கு அப்படின்னு சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்க்கும் இந்த அஸ்வகந்தா ஒரு சூப்பரான ஒரு ரெமெடினே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆண்களுக்கு வந்து sperm count குறையிறது, டீனேஜ் உள்ளவங்களுக்கு வந்துட்டு மன அழுத்தம், மனச்சோர்வு, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்க்கும் இந்த ஸ்பெர்ம் கவுண்ட்லாம் இன்க்ரீஸ் பண்றதுக்கும், அதாவது sperm count பார்த்தீங்க அப்படின்னா நில் கவுண்ட்ல கூட இருந்திருக்கு, இப்போல்லாம் நிறைய பேருக்கு ஜீரோல கூட இருக்குன்னே சொல்லலாம். இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்ல இருந்து நம்ம டோட்டலா ரெக்டிஃபை ஆகி வெளியில வரணும் அப்படின்னா இந்த அஸ்வகந்தா ஒரு அருமையான சூப்பரான ரெமிடி அப்படின்னே சொல்லலாம். குழந்தையின்மைக்கு இப்ப நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் இருந்தாலும் இந்த அஸ்வகந்தாவை பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எரெக்ஷன், அதாவது விரைப்புத்தன்மை ரொம்ப குறைவா இருந்தாலும் அந்த மசில்ஸை வந்துட்டு ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு அருமருந்து இந்த அஸ்வகந்தா. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா புரோஸ்டேட் கிளாண்ட்ல நிறைய பேருக்கு கேன்சர் இருக்கிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. மோஸ்ட்லி 40 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அந்த பிளேடர், அதாவது small size of the bladder, neck of the bladder அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ஒரு கிளாண்டு. இந்த கிளாண்டோட பணி என்ன அப்படின்னா செமனுக்கு தேவையான நியூட்ரிஷியன்ஸை வந்துட்டு செக்ரேட் பண்ணி கொடுக்கறது தான் இந்த கிளாண்டோட ஒர்க்கு. அதாவது செமன் வந்து லிக்விட் மாதிரி வருது அப்படின்னா அந்த லிக்விடை செக்ரேட் பண்ணக்கூடியது எது அப்படின்னா அது இந்த கிளாண்டு தான். இதில் தான் நிறைய பேருக்கு வந்துட்டு என்லார்ஜ்மெண்ட் இருக்கும். அந்த என்லார்ஜ்மெண்ட் இருக்கும்போது தான் பிளேடர் இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளம்ஸுமே ஏற்படுறதை நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் ப்ரோஸ்டேட் கிளாண்டில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கிறத நம்ம உணர்வோம். ஸோ அந்த டைமில் நம்ம என்ன பண்ணணும், ப்ரோஸ்டேட் கிளாண்ட் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா PSA test எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ப்ரோஸ்டேட் கிளாண்டில் என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் அந்த ப்ரோஸ்டேட் கிளாண்டில் அந்த லிக்விட் அதிகமாக சுரக்கிறதுனால கூட நமக்கு கேன்சர் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம மறக்காம கண்டிப்பாக அவசியமாக PSA test எடுத்து பார்த்து இந்த ப்ரோஸ்டேட் கிளாண்டுக்கான ஒரு ப்ராப்ளம்ஸ் இல்லாத ஒரு ரெமெடியை தேடிக்கணும். இந்த மாதிரி ஆண்களுக்கு இவ்வளோ ப்ராப்ளம்ஸ்க்கு சொல்யூஷனாக இந்த அஸ்வகந்தா இருக்கு. ஆண்களுக்கு மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கும் கூட இந்த அஸ்வகந்தாவை அவங்களோட ப்ராப்ளம்ஸ் பொறுத்து நம்ம எந்த அளவில் எடுத்துக்கிறோம், எப்படி எடுத்துக்கிறோம், எந்த டைமில் எடுத்துக்கிறோங்கிறத பொறுத்து நமக்கு வந்து ஈஸியாக ப்ராப்ளம்ஸ்க்கு சொல்யூஷன்ஸ் கிடைச்சிரும். மோஸ்ட்லி லேடிஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது டென்சிட்டி குறையிற ப்ராப்ளமாக இருக்கட்டும், குதிங்கால் வலி, டிஸ்க் ப்ராப்ளம்ஸு, டிப்ரெஷன், தூக்கமின்மை, உடல் நல ப்ராப்ளம்ஸு, மனநல ப்ராப்ளம்ஸு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ்க்கு இந்த அஸ்வகந்தா வந்துட்டு சூரணமாவோ அல்லது பொடி பண்ணியோ நம்ம பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது நம்ம ரத்த ஓட்டம், ரத்த மண்டலம் சீராக இருக்கிறதையும் நம்ம உணர முடியும். இந்த மாதிரி மேஜர் ப்ராப்ளம்ஸ்ல இருந்தும் நமக்கு ஈஸியாக ஒரு ரெக்டிஃபை கிடைக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்கு. பெண்களுக்கு இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் எப்படி சொல்யூஷன்ஸாக பயன்படுதோ அதே மாதிரியே வயதானவர்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய அந்த கேஸ் ப்ராப்ளம், அசிடிட்டி ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும், தலை நடுக்கம், கை கால் நடுக்கம், ஞாபக மறதி, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்க்கும் பெரியவங்களுக்கும் அவங்களுக்கு சுகர் இல்லை அப்படின்னா லேகியமாக பயன்படுத்தலாம். சுகர் இருந்தது அப்படின்னா இந்த அஸ்வகந்தா சூரணம் அல்லது பொடியை தேனில் அல்லது பாலில் கலந்து கூட அவங்க சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ரெமெடி அவங்களுக்கு கிடைக்கும். வயதானவர்களுக்கு இந்த அஸ்வகந்தா எந்த மாதிரி பயன்படுது, எந்தெந்த ப்ராப்ளம்ஸ்க்கெல்லாம் சொல்யூஷனாக இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா. இப்போ குழந்தைங்களுக்கு எந்த மாதிரி பயன்படும் அப்படின்னா நார்மலாக வந்து இந்த அஸ்வகந்தா கொஞ்சம் கசப்பு சுவை உடையதாக தான் இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணலாம் குழந்தைங்களுக்கு அப்படின்னா ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். வேர்க்கடலை, நெய், வெல்லம் இதோட இந்த அஸ்வகந்தாவை கொஞ்சம் கலந்து ஒரு உருண்டை மாதிரியோ வேற ஏதாவது அவங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி ஒரு ஷேப்லையோ நீங்கள் இந்த மாதிரி ஸ்வீட்டை கலந்து கொடுக்கும்போது நிறைய நற்பலன்களையும் கொடுக்கும். ரெண்டாவது குழந்தைங்க வந்து அதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணாமல் கொஞ்சம் ஜாலியாகவே சாப்பிடுவாங்கன்னு கூட சொல்லலாம். ஸோ பேசிக்காக ஆண்களுக்காக இருக்கட்டும், பெண்களுக்காக இருக்கட்டும், வயதானவர்களுக்கு, குழந்தைகளுக்கு எல்லாமே டோட்டலாக ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ்க்கு சூப்பரான ஒரு ரெமெடி அப்படின்னா இந்த அஸ்வகந்தா தான். அதை நீங்கள் பொடியாக எடுத்துக்கலாம், லேகியமாக எடுத்துக்கலாம், சூரணமாக எடுத்துக்கலாம், இல்லை குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் முறையில் கூட நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்தி வரும்போது பல நோய்களுக்கு பல ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து நமக்கு சொல்யூஷன்ஸ் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த அஸ்வகந்தாவை பயன்படுத்தி எந்த மாதிரியான ரிசல்ட்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தினம் ஒரு முதிரை பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இன்னைக்கு வந்துட்டு ஹேர் ஃபால் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுக்கான ஒரு யோக முத்திரை தான் பார்க்க போகிறோம். இந்த முதிரையை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட ரெண்டு கைகள்லையும் ஃபர்ஸ்ட் ஆள்காட்டி விரலை மடக்கிட்டு அது மேலே நம்மளோட கட்டை விரலை வச்சுட்டு இப்படி வச்சுட்டு சமன்கால் போட்டு நம்ம கீழே உட்காந்து நம்மளோட கால்கள் மேலே உள்ளங்கை வானத்தை பார்த்து இருக்கிற மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா நிறைய ஹேர் சம்மந்தமான, அதாவது ஹேர் ஃபால்ஸ், ஹேர் சம்மந்தமான ப்ராப்ளம்ஸ்லேருந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் வளம் பெற வர்ம புள்ளி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மணிக்கட்டில் இந்த லெஃப்டில், அதாவது சுண்டு விரலுக்கு கீழே லாஸ்ட்டில் இந்த மணிக்கட்டில் இங்கே ஒரு மார்க் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மார்க்கில் நீங்கள் லைட்டாக வந்து இப்படி அழுத்தம் கொடுத்தீங்க, டெய்லி 5 to 10 minutes இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மலச்சிக்கல் ப்ராப்ளம் இல்லாமல் நீங்கள் ரொம்ப ரிலீஃபாக வாழ்கிறத உங்களால் கண்டிப்பாக 1 வீக்கில் உணர முடியும். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளோ நேரமாக அமுக்ரா கிழங்கோட பயன்கள், அது வந்து லேடிஸ்க்காக இருக்கட்டும், ஜென்ஸ்க்காக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான ஒரு சிறந்த ரெமிடியாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி நீங்கள் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அருமையான சூப்பரான ஒரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன். And then shining off Sangeetha.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலோட டாப் 4 வீடியோஸ் இதுதான். இதை பார்த்தும் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.